Hi guys, a very good afternoon, a very, very good afternoon to all of you. So இன்னைக்கு அதுவும் ரிப்பப்ளிக் டே அதுவுமா, சரிங்களா? நமக்கு 76th Grand Republic Day special என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பயங்கரமான ஒரு சேல் வந்து நம்ம Adda247 Tamilல நம்ம போட்டிருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த சேல்ல பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் ப்ரைஸ் ட்ராப், அதாவது நிறைய ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஎன் மெகா பேக்கா இருக்கட்டும், TNPSC மெகா பேக்கா இருக்கட்டும், லைவ் பேட்சஸ், ரெக்கார்டட் செஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்ந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது பிக்கஸ்ட் ப்ரைஸ் ட்ராப்பா இருக்கு, சரிங்களா? ஸோ இதுல என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஃபோக்கஸ் ப்ரோ குரூப் RRB group டியோட தான் இருக்கட்டும், அதுக்கப்புறம் TNPSC group 4, SBI PO, சரிங்களா? SSC உடைய புதிய SSC CGL batch, அதிகாரம் SBI clerk உடைய பேட்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகுடம் குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்கான ஒரு பேட்ச், இலக்கு குரூப் 2 குரூப் 2Aக்கான ஒரு பேட்ச், அதுக்கப்புறம் சென்னை எக்ஸ்பிரஸ் RRB NTPC உடையது, அதுக்கப்புறம் அமரன் SIயோட batch, TNPSC mega pack, TN mega pack, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ஒரு ரிப்பப்ளிக் டேல ஆஃபர்ல அதுவும் சீப்பஸ்ட் ப்ரைஸ்ல இருக்கு, சரிங்களா? ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, எப்படி இதை பர்ச்சேஸ் பண்றது, எங்க போய் தேடுறது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் இந்த ஒரு செஷன்ல பொறுமையா பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் எப்பயுமே நான் சொல்றது என்னன்னா, நம்மளுடைய ஆப்ல என்ன பண்ணுங்க, ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்கன்னு எப்பயுமே ரிப்பீட்டடா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ கீழேயே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்டிவ் லிங்க் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆப் இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்துட்டு என்னதை நீங்க அடுத்த பேஜுக்கு போனீங்க அப்படின்னா இப்படிதான் உங்க போன்ல எப்படி காட்டும்னா செலக்ட் your கேட்டகரின்னு காட்டும், சரிங்களா? என்ன சொல்லும், செலக்ட் your கேட்டகரின்ட்டு இந்த மாதிரிதான் என்ன பண்ணும் உங்க போன்ல காட்டும், சரிங்களா? ஸோ இதுல நீங்க என்ன பண்ணலாம், ஸ்டேட் எக்ஸாம்ஸ்ன்றதை செலக்ட் பண்ணுங்க, சரிங்களா? இதுல என்ன பண்ணுங்க, ஸ்டேட் எக்ஸாம்ஸ்ன்றதை செலக்ட் பண்ணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டேட் எக்ஸாம்னு செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடத்துல என்ன காட்டும், உங்களுக்கு எந்த ஸ்டேட்ன்றதை காட்டும், சரிங்களா? அங்க போய் என்ன பண்ணுங்கன்னா தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணு, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுதான் என்னன்னா ஹோம் பேஜா இருக்கும், சரிங்களா? இங்க ஹோம் சிம்பிள் காட்டுதா, இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜா இருக்கும் இங்க லெஃப்ட் கார்னர்ல. ஸோ இதுதான் உங்களுடைய நியூஸ் ஃபீடா இருக்கும், சரிங்களா? என்னென்ன இருக்கு, ஏது எது இருக்கு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நமக்கு என்னது ஃபீடுன்னு காட்டும், அதுலதான் இதெல்லாம் இருக்கும். ஸோ ஃப்ரீ லைவ் கிளாஸஸ் காட்டுவாங்க, டவுட் கேட்கறதா இருக்கட்டும், டவுட்ஸ் கிளியர் பண்றதா இருக்கட்டும் பண்ணிக்கலாம், கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், டெய்லி குவிசஸா இருக்கட்டும், வீடியோஸா இருக்கட்டும். ஸோ அடுத்தடுத்து மேல என்னது போயிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இங்க கீழே பாத்தீங்கன்னா அடுத்து கம்யூனிட்டி இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா my content இருக்கு, அடுத்து டெஸ்ட் பிரைம் இருக்கு. இப்படியே கீழே போனீங்கன்னா எண்டில் ரைட் சைட் கார்னர்ல பாத்தீங்கன்னா நமக்கு என்னது ஸ்டோர்ன்ற ஒரு ஆப்ஷன் காட்டும், சரிங்களா? ஸோ இந்த ஸ்டோர்ன்ற ஆப்ஷன் போனீங்கன்னா இந்த மாதிரி மல்டிபிள் பேட்சஸ் காட்டும், சரிங்களா? இந்த மாதிரி என்னது மல்டிபிள் பேட்சஸ் காட்டும். இந்த மல்டிபிள் பேட்சஸ்ல இருந்து என்ன பண்ணிக்க முடியும், உங்களால உங்களுக்கு எது சூட்டபிளான ஒரு பேட்ச்ன்றத சூப்பரா அழகா என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இதை நீங்க எப்படி போய் எடுக்கலாம், என்னென்ன பேட்சஸ் இருக்கு, எங்க இருந்து போய் பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க. நம்மளுடைய வெப்சைட்ல நான் போய் காட்டுறேன், சரிங்களா? மொபைல் ஆப்ல எப்படி இருக்குன்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சேன். இதுவே நம்மளோட வெப்சைட்டா இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி all courses, state exams, Tamil Nadu அப்படின்னு போனீங்கன்னா இதுல ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன பண்றேன், தமிழ் ரயில்வேயோடது போறேன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு என்னது அடுத்தது RRB group டிக்கான ஒரு பேட்ச் தான் ஆரம்பிக்கும். அப்போ இந்த ஒரு பேட்ச், ஓகேங்களா, RRB group D focus ப்ரோன்ற ஒரு பேட்ச். ஸோ இந்த பேட்ச்குள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா யார் யார் எடுக்கிறாங்க, என்னென்ன எடுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க, 193 hours of online live classes இருக்கு. ஸோ அது ஆன்லைன்ல பார்க்க முடியாதவங்க என்ன பண்ணலாம், இதை ரெக்கார்டடாகவும் பார்க்கலாம், சரிங்களா? அது இல்லாம 116 மார்க் டெஸ்ட்டுமே இருக்கும், சரிங்களா? ஸோ அதுவும் இல்லாம நமக்கு என்னது 9 இ புக்ஸுமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த ஒரே ப்ராடக்ட்ல உள்ளடங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுக்குள்ள வேற என்னென்ன இருக்குன்னு பாருங்க, சரிங்களா? ஸோ யார் யார் எடுக்கிறாங்க, அருண் சார் எடுக்கிறாங்க, பிருத்வி சார் எடுக்கிறாங்க, கிஷோர் சார் எடுக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வேற யாரு, ஆஷிக் சார் எடுக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் பாத்தீங்கன்னா இந்த பேட்சஸ் எடுக்க போறாங்க. இவங்க எப்படி எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, இவங்களை நான் நம்பி எப்படி இந்த ப்ராடக்ட் வாங்குறது அப்படின்னு சில பேர் யோசிப்பீங்க. ஸோ அப்படி நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா இந்த பிளே டெமோன்றதை கொடுக்கலாம், சரிங்களா? என்ன பண்ணுங்க, இங்க போயிட்டு இப்போ அருண் சார் எப்படி டீச் பண்ணுவாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளே டெமோன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா என்ன ஆகும், அவருடைய ஒரு கிளாஸ் வந்து இங்க பிளே ஆகும், சரிங்களா? ஸோ எப்படி அவர் நடத்துறாரு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணலாம், அதை ப்ரொசீட் பண்ணிட்டு போகலாம், சரிங்களா? ஸோ இது கீழே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஓவர்வியூ மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ ஆன்லைன் ஒரு லைவா இருக்கும், ஆஃப்லைனா இருக்கும், எல்லாமே கொடுத்துட்டாங்க. அண்ட் தெளிவா கொடுத்துட்டாங்க. அருண் சார் வந்து ரீசனிங் பாத்தீங்கன்னா 34 ஹவர்ஸ் எடுப்பாங்க, கிஷோர் சார் எக்கனாமி பாத்தீங்கன்னா 9 ஹவர்ஸ் எடுப்பாங்க, ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னது ஒரு ஒரு டாபிக்கும் எவ்வளவு மணி நேரம் எடுக்கப்பட போகிறது அப்படின்றத தெளிவா என்னது இதுல கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஸ்டடி பிளான்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். கிளிக் ஹியர்னு சொல்றாங்களா? சோ இங்க போய் பாத்தீங்கன்னா யார் யாரு எந்தெந்த டாபிக்கை எத்தனை மணிக்கு எடுக்க போறாங்க, எத்தனை எந்த டேட்ல ஆரம்பிக்க போகுது, எந்த டேட்ல எவ்வளவு கிளாஸஸ் இருக்க போகுது அப்படின்றது தெளிவா என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுல எல்லாமே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சோ நீங்க என்ன பண்ணலாம்னா பொறுமையா நிதானமா இதை என்ன பண்ணலாம், எடுத்து பார்க்க முடியும், சரிங்களா? ஓகேவாப்பா? சோ ஸ்டடி பிளான் பாத்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா ஏத்த விதமா தான் இது எல்லாமே என்னது நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, மோர் ஆஃபர்ஸ்னு போகும். மோர் ஆஃபர்ஸ்ல போய் இந்த கூப்பன் கோட்ல Y350 அப்படின்ற கோட என்டர் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ ரிப்பப்ளிக் டே அதுவுமா நமக்கு ப்ராடக்டோடைய ப்ரைஸ் எவ்வளவு சொல்றாங்கன்னா 2700 சொல்றாங்க, சரிங்களா? ஸோ 2700க்கு நீங்க வாங்க வேண்டாம், சரிங்களா? என்ன பண்ணுங்க, வெறும் என்னது Y350 அப்படின்ற ஒரு கோடை இந்த இடத்துல போட்டீங்கன்னா, சரிங்களா, கூப்பன் கோட் கேட்டிருக்காங்க, அந்த இடத்துல போட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த ப்ராடக்ட் எவ்வளோக்கு வாங்கிக்கலாம்? வெறும் 2100 சம்திங் வாங்கிக்கலாம். சரி, என்ன பண்ண முடியும்? வெறும் 2100க்கு இந்த ஒரு ப்ராடக்டை வாங்கிக்கலாம். மேம் எனக்கு ரயில்வேல வேலை வாங்கணும் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு வேலை எனக்கு ரயில்வேல வேலை வாங்கணும், அதுக்கு ரிசல்ட் வர்றதுக்கோ இது ஆகிறதுக்கோ லேட் ஆகுதுன்னு போஸ்டிங் போடுறதுக்கோ லேட் ஆகுதுன்னா அது வரைக்கும் என்னால் சும்மா உட்காந்துருக்க முடியாது. அது ஒன்னே ஒன்று நம்பி என்னால் உட்காந்துருக்க முடியாது. இப்போ நான் அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸையும் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் நான் என்னது ஒரு ட்ரை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிப்பப்ளிக் டேக்கு உங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. எப்பயுமே எந்த ஒரு சேலா இருந்தாலும், எந்த ஒரு என்னது நீங்க காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்குற ஒரு விஷயமா இருந்தாலும் பெஸ்டா வாங்கணும்ப்பா, எல்லாருமே வா சூப்பர், நீ தான்ப்பா, நீ வாங்கணும்தான்ப்பா கரெக்ட் அப்படின்னு எல்லாருமே என்னை பத்தி கரெக்டா சொல்லணும் அப்படின்லாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா எப்பயுமே டிஎன் மெகா பேக் அப்படின்றதா சொல்லுவோம். ஏன்னா டிஎன் மெகா பேக்கை பொறுத்த வரைக்கும் நீங்க ரயில்வேக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, TNPSC க்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, SSCக்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, பேங்கிங் ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே சேர்த்து கம்பைண்டா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரே பேட்ச், ஒரு சிங்கிள் பேமெண்ட். இதை வச்சு என்ன பண்ண முடியும், உங்களால மல்டிபிள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ நீங்க டிஎன் மெகா பேக் வாங்குனீங்க அப்படின்னா 2025ல வாங்குனீங்க அப்படின்னா 2027 வரைக்கும் பாத்தீங்கன்னா நமக்கு என்னது இந்த ஒரு ப்ராடக்டை உங்களால ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். 2025ல இருந்து 2027 வரைக்கும் இந்த ப்ராடக்டை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இதுல நாங்க ஆரம்பிக்கக்கூடிய எல்லா லைவ் கிளாஸஸ் பார்க்க முடியும், அந்த கிளாஸஸ் உடைய ரெக்கார்டட் செஷன் பார்க்க முடியும், அந்த கிளாஸஸ் உடைய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அதனுடைய டெஸ்ட் சீரீஸ் ஆக்சஸ் பண்ணிக்கலாம், அதனுடைய இ புக்ஸ் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கம்பைண்டா இருக்கும் இந்த டிஎன் மெகா பேக். சரிங்களா? ஸோ டிஎன் மெகா பேக்கோட ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு சொல்றாங்க, 6700 சொல்றாங்க. ஸோ Y350ன்ற ஒரு கோடை அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 6700 சம்திங் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் நீங்க என்ன பண்ணிக்கலாம், வெறும் 5200 சம்திங் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ which is almost பாத்தீங்கன்னா 200 பர் மந்த். ஓகேங்களா? இது ஏன்னா 24 மாதங்களுக்கு இருக்க போதா, ஸோ which is very என்னது ஓகேங்களா, 24 மந்த்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் என்னது 200 மாசம் தான், 200 ரூபாய் தான் ஒரு மாசத்துக்கு செலவே பண்ண போறீங்க. சரிங்களா? ஸோ அப்ப என்ன சொல்லலாம், Y350 அப்படின்ற இந்த பர்டிகுலர் கோட இந்த ரிப்பப்ளிக் டே அதுவுமா மறக்காம அப்ளை பண்ணிக்கோங்க, மேக்ஸிமம் ஆஃபரை அவைல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you guys, thank you so much. மறக்காம செஷன் ஒரு வாட்டி லைக் போட்டுருங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி செஷன்ஸ் டெய்லியும் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. I'll see you guys in the session. Bye bye, take care, thank you.